அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினையந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 7 2025 இன்றைய கோல்சாரம். திதி பௌர்ணமி இரவு 11:40 வரை, பின்பு பிரத்தமை. நட்சத்திரம் சதயம் இரவு 9:42 வரை, பின்பு பூரட்டாதி. நாமயோகம் சுகர்மம் காலை 8:49 வரை, பின்பு திருதி சூலம். கரணம் பபம் இரவு 11:40 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன். நேத்திரம் 2, ஜீவன் 1. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை 10:48 வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:04. சூரிய அஸ்தமனம் மாலை 6:18. ராகு காலம் மாலை 4:34 முதல் 6:04 வரை. யமகண்டம் மதியம் 12:04 முதல் 1:34 வரை. குளிய காலம் மாலை 3:04 முதல் 4:34 வரை. சிரார்த்த திதி பௌர்ணமி. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை 8:30 முதல் 9 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. லக்கினம் பூரம் 3, சூரியன் பூரம் 3, சந்திரன் சதயம் 2, செவ்வாய் சித்திரை 1, புதன் பூரம் 1, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் ஆயில்யம் 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி திருவோணம் 4. குரு மிதுனம், சுக்கிரன் கடகம், லக்கினம் சூரியன் புதன் கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி மகரம், சந்திரன் ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள்.
இன்று நாளை இரவு 9:56 முதல் பின்னிரவு 1:26 மணி வரை சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.